Hi friends, welcome to V S V vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம நல்ல காரசாரமான மிளகு குழம்புங்க. நல்ல சூடான சாதத்தில் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சளி பிடிச்ச டைமெல்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஆனால் மிளகு போடுறதுனால கொஞ்சம் காரமாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது எப்படி பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து பொடி பண்ணுறதுக்காக இந்த மசாலாலாம் வறுத்துக்கணும். இது வந்து எண்ணெயில் வதக்கி நல்லா தண்ணி விட்டு அரைக்கணுங்க. ரெண்டு மசாலா நம்ம அரைச்சி வச்சுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு மசாலா நம்ம அரைக்கலாமா? கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் அரிசி, கால் ஸ்பூன் வெந்தயம். இது கொஞ்சம் வறுபடட்டுங்க. ஏன்னா சீரகம் படபடன்னு பொரிஞ்சிரும். இது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் நம்ம சீரகம் போடலாம். இப்போது கால் ஸ்பூன் சீரகம், இதில் கொஞ்சம் பெருங்காயமும் போட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவு பெருங்காயமும் போட்டு நல்லா வறுத்து இதை மிக்சியில் ட்ரையாக பொடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த பொடி எல்லா காரக்குழம்புக்கும் மேலே போடுறப்போ டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம மிளகு குழம்புக்கும் இந்த பொடி கொஞ்சம் போட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு ட்ரையாக நம்ம இந்த மசாலாவை அரைச்சி வச்சுக்கிறோம். செகண்ட் வந்து நம்ம தண்ணி விட்டு அரைக்கிறதுக்காக மசாலா வர வறுக்கணுங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். எப்போவுமே மிளகு குழம்பு, காரக்குழம்பு இதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் விட்டு நம்ம செய்கிறப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் நான் விட்டுருக்கேன். இப்போ வறுத்து அரைக்கிறதுக்கு மசாலா நம்ம போடலாம், ஒவ்வொன்றா வறுக்கலாம். துவரம்பருப்பு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. உளுந்தம்பருப்பு ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு. மிளகு வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா காரமாக இருக்கும். உங்களுக்கு இவ்வளோ தேவையில்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. சீரகம் கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லி ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் கொஞ்சம் பொரிய விடலாம். இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் இந்த மிளகு குழம்பு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. இப்போ நம்ம எடுத்து வச்ச கால் ஸ்பூன் அளவு சீரகத்தையும் போட்டு நல்லா வறுத்தரலாம். இதுலேயும் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். காரத்துக்கு நான் ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேங்க.
நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க. ஆனால் வரமிளகாவும் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் மிளகு கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு வரமிளகாய் ரெண்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் பூண்டு பல் வந்து ஒரு நாலு பூண்டு பல், பெரிய பூண்டு பல்லை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி சின்ன வெங்காயமும் கொஞ்சம் ஒரு அரை கைப்பிடி அளவு அதையும் உரித்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இதுலேயும் நம்ம புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு நல்லா சுத்தப்படுத்தி அதையும் உதுத்து போட்டு வதக்கிக்கலாம். நீங்கள் வைக்கிற குழம்புக்கு ஏற்ற மாதிரி புளி எடுத்துக்கணுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையாவுக்கும் ட்ரையாக அரைக்கிறதுக்கும் மசாலா ரெடி பண்ணோம், தண்ணி விட்டு அரைக்கிறதுக்கும் மசாலா ரெடி பண்ணோம். ரெண்டு மசாலாவையும் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து சைடில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணலாம். ஏற்கனவே மசாலா வறுக்கிறதுக்காக எண்ணெய் இருந்தது. இதில் கூட கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் தூக்கலாக இருந்தால் தாங்க டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேங்க. இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, ரெண்டு மூணு வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு பொரிய விடலாம். இதுலேயும் அஞ்சாறு பூண்டு பல், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகு குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெண்டு நாள் வச்சு கூட நம்ம சாப்பிட்டோம் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு வதக்கிக்கோங்க. இதில் அஞ்சாறு பூண்டு பல், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, அதுவும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே தண்ணி விட்டு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணுங்க. ஏற்கனவே நம்ம எண்ணெயில் வதக்கணும், ஆனாலும் இதுலேயும் கொஞ்சம் வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம தண்ணி விட்டு அரைச்ச மசாலாவையும் இது உள்ளே போட்டு வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஜார் கழுவி கொஞ்சம் தண்ணி விடலாம். இது பிகினர்ஸ் கூட நீங்கள் ஈஸியாக செய்யலாங்க. அந்த மாதிரி தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக பார்த்து செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இந்த மெத்தடில் பண்ணி பா சாப்பிட்டு பாருங்களேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம்.
ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம், ஏன்னா குழம்பு நல்லா வற்றி கொதிக்கணும். அதனால் தண்ணி நிறைய விட்டுட்டோம் அப்படின்னா டைம் ஆகும். இது கட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடணும். இப்போ நம்ம ட்ரையாக அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாலேருந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் இதில் போட்டு கலந்துக்கலாம். மீதி மசாலாவை நம்ம காரக்குழம்பு இதெல்லாம் வைப்போம்ல, அந்த டைம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போதும். இதையும் நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நல்லா மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷமாவது எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்க விடணுங்க இந்த மிளகு குழம்ப. இந்த வீடியோ பார்த்துட்டு இதே மெத்தடில் நீங்கள் இந்த மிளகு குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் எல்லோரும் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருமே விரும்புவாங்கங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்கங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். இப்போ நம்ம தண்ணி தேவையான அளவு ஊற்றியாச்சு. நல்லா மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் இதை கொதிக்க விடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இதில் ஒரே ஒரு ஸ்பூனு வெல்லம் சேர்த்துக்கணுங்க. வெல்லம் சேர்க்குறப்போ அதோட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த வெல்லமும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னும் கொதிக்க விடலாங்க. இந்த குழம்பு ரெண்டு மூணு நாளைக்கு நாள் கெட்டு போகாது, ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அருமையான நமக்கு மிளகு குழம்பு ரெடி. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கங்க. நல்லா சூடான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ சாப்பிட்டோன்னே தெரியாது.